Good morning. வாங்க, எல்லாருக்கும் டாக்ஸ்க்கு ஃபுட் வைக்கலாம். என்ன விளையாட சொல்கிற? Good morning. அப்போ இவ என்ன எங்கே கூட்டின்னு போகிற டாடியா? சீ. ம், ம், வா, இங்க வா. ம். எங்க போற? வாடா வா. ம். விளையாடுறியா நீ? ம். என்ன விளையாடுற? ஆ விளையா எங்கே போய் விளையாடலாம்? ஆ, என்ன விளையாட்டு இது? கிழிக்காத. கிழிச்சு கிழிச்சு யாராச்சும் விளையாடுவாங்களா? என்ன விளையாடுற? ஓ, உங்களை எப்படி விளையாடுறது நான் சொல்லு. வேலை இருக்கு டாடி. தொ- கை துடிக்கிறது. ம், கை துடிக்கிறதுடா. விளையாடணுமா? என்ன விளையாடுறது? ஆ, என்ன விளையாடுறது? ஓடி பிடிச்சி விளையாடுறதா? ஆ, ஓடி நீ வரேன். சரி சரி சரி, இங்கே பாரு. ம். ஏ, வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா. ஏ வணக்கம்ப்பாடா, வணக்கம் ஐடா, வணக்கம்டா, வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா. ஆ, வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா. என்னாச்சு? குட் மார்னிங் சொன்னே நீ. வந்தா. வணக்கம் வணக்கம் சொல்லு. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம்ப்பா. ஆ, வணக்கம். இருக்கிறத. ம், வணக்கம் வணக்கம் வணக்கம். ம். இல்லை, இருங்க இருங்க, எல்லாம் இருங்க. எங்க வா. ஆ, எங்க வந்த? இரு, நில்லு நில்லு. ம், நில்லுங்கன்னு.